உங்க ராசிக்கும் நீங்க கஷ்டப்படுற வயசுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு தெரியுமா? எந்த ராசிக்காரங்க எந்த வயசு வரைக்கும் கஷ்டங்களை சந்திப்பாங்கன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்க நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கஷ்டங்களை சந்திப்பாங்க. ரிஷபம் ராசிக்காரங்க நாற்பத்தி எட்டு வயசு வரைக்கும் கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. மிதுன ராசிக்காரங்க நாற்பத்தி மூணு வயசு வரைக்கும் கஷ்டங்களை சந்திப்பாங்க. கடகம் ராசிக்காரங்க முப்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் கஷ்டங்களை சந்திப்பாங்க. சிம்மம் ராசிக்காரங்க முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. கன்னி ராசிக்காரங்க நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கஷ்டங்களை சந்திப்பாங்க. துலாம் ராசிக்காரங்க ஐம்பத்தோரு வயசு வரைக்கும் கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் கஷ்டங்களை சந்திப்பாங்க. தனுசு ராசிக்காரங்க முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. மகரம் ராசிக்காரங்க நாற்பது வயசு வரைக்கும் கஷ்டங்களை சந்திப்பாங்க. கும்பம் ராசிக்காரங்க ஐம்பத்தைந்து வயசு வரைக்கும் கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. மீனம் ராசிக்காரங்க நாற்பது வயசு வரைக்கும் கஷ்டங்களை சந்திப்பாங்க. இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.